Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம வண்டியோடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மஹேந்திராவில் ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு டிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. Five eight five D I Sarpanch model வண்டிங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடலுங்க. Owner single owner, R C N O C கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. தொள்ளாயிரத்தி எழுபது மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குது. டிஎன் தொண்ணூற்றி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. ஃபுல் நம்பர் டிஎன் தொண்ணூற்றி ஏழு டபிள்யூ சைப்பர் ஏழு முப்பத்தி மூணு ஃபுல் நம்பருங்க. நாலு டயரு ஆவரேஜ் ஒரு எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க. Power steering, oil brake, single clutch option வந்து வருங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஐந்து லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. வண்டி இருக்கும் இடம் சேலம் மாவட்டத்தில் இருக்குங்க. சேலத்தில் தாங்க இருக்குது. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மகேந்திராவில் five eight five D I Sarpanch model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.